வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாருத் தௌஹீத் அஸ்ஸலஃபியா ஆசான்களுக்கு பாடல் சமர்ப்பணம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். அறிவை புகட்டி ஆவலோடு கற்று தந்தீர்கள், ஓய்வின்றி ஒழுக்கத்தை ஓதி தந்தீர்கள். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். நீ சொல்லும் வார்த்தையால் அறிவை அமுதுண்டு பண்பாய் பழகிடுவீர் என் அன்பு ஆசானே. நீ சொல்லும் வார்த்தையால் அறிவை அமுதுண்டு பண்பாய் பழகிடுவீர் என் அன்பு ஆசானே. எமக்காக உழைக்கும் ஆசான் எம் வாழ்வில் உம்மை நாம் மறவோம். உமக்காக என்றும் பிரார்த்திப்போம், உமக்காக என்றும் பிரார்த்திப்போம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். கள்ளம் கபடமின்றி கல்வியை புகட்டிடுவாய் என் அன்பு ஆசானே உம்மை நாம் மறவோமே. கள்ளம் கபடமின்றி கல்வியை புகட்டிடுவாய் என் அன்பு ஆசானே உம்மை நாம் மறவோமே. பிள்ளை போல எம்மை நோக்கும் பண்பையும் படித்து தரும் அன்புள்ள ஆசான் நீர்தானே, அன்புள்ள ஆசான் நீர்தானே. எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். அன்பால் அரவணைத்து அதட்டி நெறிப்படுத்தி அறிவை அமுதூட்டும் அன்புள்ள ஆசானே. அன்பால் அரவணைத்து அதட்டி நெறிப்படுத்தி அறிவை அமுதூட்டும் அன்புள்ள ஆசானே. சலபிய வாழ்வில் நீங்கள் எம் வளர்ச்சிக்கு தூண்கள் நீங்கள், மறவாது உம்மை நாம் போற்றிடுவோம். தினந்தோறும் உமக்காய் பிரார்த்திப்போம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். எங்கள் ஆசானே உம்மை வாழ்த்துகிறோம், எம் வாழ்வில் என்றுமே உம்மை போற்றுவோம். வரிகள் ஆசிரியர்.